வணக்கம், இது TNPSC exam voice. TNPSC Group 2, Group 2A மற்றும் Group 4 தேர்வுகளுக்காக நம்ம வந்து ஒரு previous year question paper series பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு வேர்ச்சொல். வேர்ச்சொல்ல ஒரு 356 ஒரிஜினல் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அதை தான் எடுத்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஏற்கனவே வேர்ச்சொல் என்றால் என்ன, இந்த வேர்ச்சொல்லிலிருந்து அதிலிருந்து வரக்கூடிய மற்ற இலக்கண வகைகள் என்றால் என்னென்னு ஒரு வீடியோவிலையும், வேர்ச்சொல் ஒரு 207 வேர்ச்சொல்களுக்கு சில குழப்பம் தரக்கூடிய வேர்ச்சொல்களை மட்டும் நம்ம வந்து அதனுடைய விளக்கத்தை பார்த்துருக்குறோம். ஒரு வேர்ச்சொல்லிருந்து 10 வகையான இலக்கண வகைகள் எப்படி உருவாகுது அப்படிங்கிறதையும் இதற்கு முந்தைய வீடியோவில் நம்ம பார்த்துருக்குறோம், பாகம் 2ல் பார்த்துருக்குறோம். அப்போ வந்து இந்த வேர்ச்சொல் அப்படிங்கிறது ஒரு பயிற்சி வீடியோ தான். இந்த பயிற்சிங்கிறது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் எடுத்து நம்ம ஏன் பயிற்சி பண்ணுறோம் அப்படின்னா, எவ்வளோ இன்ஸ்டியூட்லேருந்து கொஸ்டின் எடுத்தாலும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் அடிப்படையில் தான் அவங்க எடுக்க போகிறாங்க. அதனால் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் இருந்து நம்ம எடுத்தோம் அப்படின்னா நமக்கு தேர்வுகளை நடத்தக்கூடிய வல்லுநர்களோட மனநிலை என்ன இருக்குது, அந்த மனநிலையை வச்சு நம்ம வந்து கேள்விகளை எப்படி நம்ம அணுகணும் அப்படிங்கிறது இது வந்து ஒரு வழிகாட்டி. அதனால் இந்த வீடியோ வந்து இரண்டாவது பாகம், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை பொறுத்த வரைக்கும் இரண்டாவது பாகம், வேர்ச்சொல்லை பொறுத்த வரைக்கும் இது நான்காவது பாகம். அதனால் ஏற்கனவே இருக்கிற 2 பாகங்கள் வேர்ச்சொல்லை பற்றி பார்த்துட்டு இதுக்கு முன்னாடி இருக்கிற ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் முதல் பாகத்தையும் பார்த்துட்டு இதை பாருங்கள். இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பருங்கிறது வந்து ஒரு பயிற்சி தான். இந்த பயிற்சி உங்களுக்கு வந்து எளிமையாக விடையளிக்கிறதுக்கும் விரைவாக விடையளிப்பதற்கும் வந்து ஒரு உதவிகரமாக இருக்கும். இந்த பயிற்சிகள் இந்த வீடியோக்களை வந்து ஒரு தனிநபராக நான் தயாரிச்சுக்கிட்டு இருக்கிறேன். இதுக்கு எவ்வளோ உழைப்பு தேவைப்படும், கிட்டத்தட்ட உறக்கமில்லாம் இரவுகள்லாம் இருந்திருக்கு. இந்த ஒரு உழைப்புக்கு அங்கீகாரம் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து சேனலை Subscribe பண்ணுங்கள். அப்போ தான் இதை விட இன்னும் எளிமையான வீடியோக்கள் உங்களுக்கு வரும்பொழுது இன்னும் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். நீங்கள் தேர்வு எழுதும்பொழுது இதிலிருந்து ஒரு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு மதிப்பெண்ணும் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இன்னும் வரும் வீடியோக்கள் வந்து இன்னும் சிறப்பானதாக இருக்கும். குறிப்பாக வந்து ரொம்பவும் நான் விரும்பக்கூடிய பகுதி அப்படின்னு பார்த்தோம்னா கணிதம். கணிதம்ங்கிறது எவ்வளோ ஒரு எளிமை அப்படிங்கிறது வந்து அது நம்ம அதை நடத்துறதுக்கு முன்னாடி உங்களுக்கு சொன்னோம்னா அதனுடைய விளைவு உங்களுக்கு தெரியாது. கணிதம் சம்மந்தப்பட்ட பாடத்தை நடத்தும் பொழுது அது எவ்வளோ எளிமையாக இருக்குன்னு சொல்கிறேன். அதனால் இது மாதிரி நல்ல நல்ல வீடியோக்கள் வருவதற்கு உங்களோட ஆதரவு தேவை. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இப்போ நேரடியாக நம்ம வந்து வகுப்புகளை போகலாம். ஏற்கனவே வந்து நாம் வந்து ஒரு 50க்கு மேற்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இதை பார்த்தாச்சு இந்த வேர்ச்சொல்லிருந்து. இப்போ அடுத்தது வந்து அடுத்த பகுதி அப்படியே தொடர்ச்சியாக நம்ம பார்க்கலாம். உணர் உண் என்ற வேர்ச்சொல்லின் தொழில் பெயர் நமக்கு வந்து உண்ணல் அப்படிங்கிறது தான். பதி என்ற வேர்ச்சொல் வினையச்சத்தை சொல்லுக அப்படின்னா பதிந்து என்பதுதான் சரியான வினையெச்சம். ஓடு என்ற வேர்ச்சொல்லின் பெயரெச்சம் வினையெச்சம் கொடுங்க அப்படின்னா இதில் அந்த இணையை ஒரு முறை நல்லா பார்த்துங்க, இதில் தவறு ஏற்படுத்தக்கூடாது. ஓடு என்ற வேர்ச்சொல்லின் பெயரெச்சம் வினையெச்சம். முதல்ல பெயரெச்சம்னு என்னென்னா ஒரு மாணவி இருக்கிறா, பெயரெச்சம்னா ஓடிய மாணவி. அப்போ ஓடிய அப்படிங்கிறது வந்து இந்த ஓடுங்கிறது வேர்ச்சொல்லிலிருந்து பெயரெச்சமாக வரது வாய்ப்பு இருக்குது. வினையெச்சம் அப்படின்னு பார்த்தோம்னா ஓடி விழுந்தாள் அப்படின்னு சொல்லலாம். அப்போ விழுந்தாள்ங்கிற ஒரு வினைமுற்று கொண்டு முடிவடைகிற சொல் வந்து வினையெச்சம். அப்போ ஓடி ஓடி ஓடிய ஓடி இருந்தால் இந்த இணையாக தான் வரணும். இங்கே பார்த்தீங்கன்னா ஓடி ஓடியன்னு வருது. குழப்பம் இல்லாமல் இது தப்புன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ஓடியது அப்படின்னு சொல்ல முடியாது, இதுவும் வந்து குழப்பம் இல்லாமல் தப்புன்னு தெரிஞ்சுக்கணும். ஓடிய அப்படிங்கிறது நம்ம சொன்ன மாதிரி பெயரெச்சம் சரிதான், ஆனால் ஓடியதுன்னு வருது, அப்போ இதுவும் தப்பு தான். அப்போ நம்ம சொன்ன இலக்கணத்துக்கு பொருந்தக்கூடிய ஒரே இது ஆப்ஷன் டி தான். ஓடிய மாணவி ஓடி விழுந்தாள், ஓடிய மாணவி பெயரெச்சம், ஓடி விழுந்தாள் வினையெச்சம். அடுத்த கேள்வி, பொறித்த இதனுடைய வேர்ச்சொல் பார்த்தோம்னா பொறி. கேட்டார் என்ற இதனுடைய வேர்ச்சொல் வந்து கேள் என்பதுதான் கரெக்ட். வந்தேன் இந்த சொல்லோட வேர்ச்சொல் வந்து வா. அடுத்த கேள்வி, மகிழ் என்ற வேர்ச்சொல்லின் வினையாலணையும் பெயர் வந்து மகிழ்ந்தோர், மகிழ்ச்சியை உடையவர், அந்த மகிழ்ச்சியை பெற்றவர், அதனால தான் அவர் மகிழ்ந்தோர்னு சொல்கிறாங்க. மகிழ்தல் அப்படிங்கிறது வந்து தொழில் பெயர். அடுத்த கேள்வி, பின்வரும் வேர்ச்சொல்லின் வினையாலணையும் பெயர். நமக்கு தெரியும் உன், அந்த செயலை செய்தவர் யார்? உண்கின்றவன், அவன் தான் வந்து வினையாலணையும் பெயர். அடுத்த கேள்வி, பொறித்த அப்படிங்கிற வேர்ச்சொல் வந்து பொறி. நட என்ற வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் அப்படின்னு எடுத்தோம்னா நடத்தல். தருகின்றனர் இதற்குரிய வேர்ச்சொல் வந்து தா. பாடுகிறாள் என்ற வேர்ச்சொல் வந்து பாடு. கல், கல்வி சொல்கிற கல், நம்ம எடுத்து அடிக்கிற கல் கிடையாது, கல்வி சொல்கிற அந்த கட்டளை வார்த்தையும் கல் அப்படின்னு சொன்னவருடைய பெயரெச்சம் கற்ற, கற்ற மாணவி, மாணவிங்கிறது அந்த பெயர்ச்சொல். அந்த பெயர்ச்சொல்லை கொண்டு முடிவடைகிற அந்த தொடர் வந்து கற்றங்கிறது தான் பெயரெச்சம். உரை என்னும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் வந்து இங்கே தொழில் பெயர்னு கொடுத்துருக்காங்க, எதிர்மறை தொழில் பெயர்னு தரல. நம்ம கேள்வியோட ஆப்ஷனில் நம்ம பார்க்குறோம். உரைத்தவர் அப்படின்னு வருது, இது வந்து வினையாளனின் பெயர், அப்போ நிச்சயமாக இது இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. உரைத்தவன் இதுவும் வினையாளர் பெயர் தான், இதை வந்து ஒருமையில் குறிக்கிறது, அப்போ இதுவும் வந்து தொழில் பெயராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. உரைத்தோர் அப்படிங்கிறதும் ஒரு வினையாளனின் பெயர் தான், இதுக்கும் வந்து தொழில் பெயராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. உங்களுக்கு எதிர்மறை தொழில் பெயர்னு கொடுக்கலினாலும் இந்த ஆப்ஷனில் வந்து அதனுடைய இயல்பாக உள்ள உரை வந்து உரையாமை. இப்போ உரை என்பதனுடைய வேர்ச்சொல்லின் தொழில் பெயர் வந்து உரைத்தல் தான், இங்கே உரையாமைன்னு கொடுத்துருக்காங்க, எதிர்மறை தொழில் பெயர் தான். ஆப்ஷனில் வந்து உங்களுக்கு எந்த இதுவும் இல்லை, அதனால் வந்து உரையாமைங்கிறது எனக்கு சரியான விடையாக இருக்கும். அடுத்த கேள்வி, கிளர்ந்த என்ற வேர்ச்சொல் வந்து கிளர் அப்படிங்கிறது தான் சரி. உரைத்த இதனுடைய வேர்ச்சொல் வந்து உரை என்பதுதான் சரி. அடுத்த கேள்வி, பின்வரும் தொடர் வினைச்சொல்லை கண்டறிந்து அதன் வேர்ச்சொல்லையும் கண்டறிகன்னு சொல்கிறாங்க. வலம்புரி பொறித்த மாதாங்க தடக்கை. இங்கே வலம்புரிங்கிறது வந்து ஒரு பெயர்ச்சொல், தடக்கை இதெல்லாமே மாதாங்கிறது எல்லாமே இதில் வந்து எந்த ஒரு தொழில் வரல. பொறித்த அப்படிங்கிறது வந்து ஒரு வினை. பொறித்த அப்படின்னா அது வந்து ஒரு பொறித்த பெயரெச்சத்தில் வருது. இப்போ இதிலிருந்து வினைச்சொல் கண்டுபிடிச்சோம்னா பொறி தான் இதில் பொறித்தல் அப்படிங்கிறது அந்த வினைச்சொல்லாக வரும். இதில் வேர்ச்சொல் பார்த்தோம்னா பொறிங்கிறது தான் சரி. அடுத்த கேள்வி, ஒருத்தல் இந்த வினையாளன் பெயர் வந்து பார்த்தோம்னா ஒருத்தார். ஒருத்தல்ங்கிறது தொழில் பெயர், அதிலிருந்து நம்ம எடுத்தோம்னா ஒரு அப்படிங்கிறது வந்து நமக்கு வேர்ச்சொல்லாக வரும். அதை செய்தவர் யாருன்னா ஒருத்தார், அதுதான் வினையாளனின் பெயர். நேரடியாக வேர்ச்சொல்லிருந்து வினையாளன் பெயர்லாம் கொடுக்கல, ஒருத்தலுங்கிற தொழிலிருந்து தான் கொடுத்துருக்காங்க. வேர்ச்சொல்லை கொடுத்து வினையாளன் பெயர் உருவாக்குறதுன்னு சொல்லியிருக்காங்க, நான் அப்படி கொடுக்கல. மலை என்ற வேர்ச்சொல்லின் வினையெச்சம் வந்து பார்த்தா மலைந்து.
கொடு அப்படிங்கிற வேர்ச்சொல்லிருந்து தொழில் பெயர் எழுதணும் அப்படின்னா கொடுத்தல். வந்தனன் இதனுடைய வேர்ச்சொல் வந்து வா அப்படின்னு தான் சொல்லணும். வருகங்கிறது வந்து வருகுக்குமே வேர்ச்சொல் வா தான். அதனால் இந்த வேர்ச்சொல் தான் நமக்கு முக்கியம். வினைமுற்றுக்குரிய வேர்ச்சொல், வினைமுற்று நான் வருகங்கிறது வினைமுற்று தான். வா அப்படிங்கிறது சரியான வேர்ச்சொல். இப்போ ஏற்கனவே இதுக்கு முன்னாடி கேள்வியும் அதை தான் பார்த்தோம். பிடி என்ற வேர்ச்சொல்லின் வினையெச்சத்தை பொறுத்த வரைக்கும் பிடித்து, கையை பிடித்து நின்றான் அப்படின்னு சொல்கிறோம்ல, அப்போ பிடித்துங்கிறது என்னவாக இருக்கும்? வினையெச்சமாக தான் இருக்க முடியும். நட என்ற வேர்ச்சொல்லின் வினைமுற்று நடக்கிறது. நடத்தல்னு எடுத்துகிட்டா அது வந்து தொழில் பெயராக மாறிடும். நடந்த அப்படின்னா நடந்த பையன் அப்படின்னு சொல்லும் பொழுது அது வந்து ஒரு பெயரெச்சமாகவும், நடந்து சென்றான்ங்கும் பொழுது வினையெச்சமாகவும் மாறிடும். நட என்பதன் வேர்ச்சொல்லின் வினைமுற்று வந்து நடக்கிறது என்பதுதான் சரி. வா என்ற வேர்ச்சொலுக்குரிய பெயரெச்சம் வந்து வந்த. அரைந்தனன் என்ற வேர்ச்சொல்லை தருக அப்படின்னா அரை என்பது சரியான வேர்ச்சொல். கேட்டார் இதனுடைய வேர்ச்சொல் வந்து கேள் என்பதுதான் சரி. பேசினால் இதனுடைய வேர்ச்சொல் வந்து பேசு என்பதுதான் சரி. விரித்த இதனுடைய வேர்ச்சொல் வந்து விரி. உரைத்தல் இதனுடைய வேர்ச்சொல் வந்து உரை. கண்டால் என்ற வேர்ச்சொல் வந்து கான். தேடுகிறான் இதனுடைய வேர்ச்சொல் வந்து தேடு. அஞ்சி இதனுடைய வினையாலணையும் பெயர் வந்து அஞ்சினர். அஞ்சினார் அப்படின்னு சொன்னால் ஒருத்தர் பயப்படுறார் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். ஆனால் பயப்படுறவர் யார் அப்படின்னா அஞ்சினர். அஞ்சினருங்கும் பொழுது ஒருத்தர் கிடையாது. ஆனால் அஞ்சினார் அப்படின்னா ஒருத்தரை குறிக்கிறது. அந்த ஒருத்தர் வந்து அஞ்சினார் அப்படிங்கிறப்ப அது என்னென்னா ஒரு வினை முடிஞ்சிருச்சு. அவர் வந்து இது மாதிரி வந்து இந்த தவறை செய்வதற்கு, அது வந்து அந்த வந்து ஒரு தவறை செய்வதற்கு அஞ்சினார் அப்படின்னா அவர் வந்து வினை முற்று முடிஞ்சிருச்சு. பயந்தனாருங்கிறது இங்கே வந்து பொருள் சரிதான். ஆனால் அஞ்சுங்கிற வேர்ச்சொல்லிலிருந்து இந்த வார்த்தை வராது. அஞ்சா அப்படின்னு சொன்னோம்னா அஞ்சா நெஞ்சன் அப்படின்னு சொல்லும்பொழுது அஞ்சுதல் அப்படிங்கிறதுக்கு எதிர்மறை வினையெச்சம். நெஞ்சன்கிற பெயரெச்சம், நெஞ்சன்னா ஒரு பெயரெச்சலம், அஞ்சனை எதிர்மறை பெயரெச்சத்தை கொண்டு முடிகிறது. அப்போது 100 பேரில் இந்த பழியை செய்வதற்கு அஞ்சினார் யார் அப்படின்னா அந்த 4 பேர் தான் அந்த தப்பை பண்ணுறதுக்கு அஞ்சினாங்க. அல்லது அப்போ அந்த 4 பேர் யார்? அஞ்சியவர்கள். அந்த அஞ்சியவர்கள் தான் வினையாலயம் பேர். அதனால் அஞ்சினர் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அஞ்சினார்னு கொடுத்துருக்கா, அஞ்சினார்னு கொடுத்துருக்கிறது இது எப்படி நம்ம வந்து குழப்பம் இல்லாமல் நம்ம விடையை தேர முடியும் அப்படின்னா இப்படி தான். அடுத்த கேள்வி, வா என்ற வேர்ச்சொல் கொண்டமையும் வினையாலயம் பெயரையும் தருகு அப்படின்னா கொண்டமையும் இதெல்லாம் ஒரு வார்த்தையாக கொடுத்துருக்க தேவையில்லை. வா என்ற வேர்ச்சொல்லின் வினையாலயம்னு சொல்லலாம். என்ன சொல்கிறாங்க? வா என்ற வேர்ச்சொல்லின் கொண்டு அமையும் வினையாலயம் பெயர் வந்து வந்தவர். வாழ் தொழில் பெயர் வந்து வாழ்க்கை. வாழ்தல் அப்படிங்கிற தொழில் பெயர் தான். வாழ்க்கை என்பதும் தொழில் பெயர் தான். அதனால் நல்லா தெரிஞ்சுக்கங்க. அடுத்த கேள்வி, உன் என்ற வேர்ச்சொல்லின் வினையெச்சத்தை பொறுத்த வரைக்கும் உண்டு. படி என்ற வேர்ச்சொலுக்கு மிகச்சரியான வினையான பெயர் வந்து படித்தவனை அப்படின்னு சொல்லலாம். படிக்கின்றாள் அப்படிங்கிறப்ப வந்து முன்னிலையில் இருக்கிற உரிமையை குறிக்கிறது. படித்தாருங்கிறது படித்து முடித்தான். இது இரண்டுமே வந்து வினையாளனை பெயரை சேர்ந்ததில்லை. படித்து முடித்தான்ங்கிறது வந்து படித்துங்கிறது இந்த இடத்துல வந்து முடித்தான்கிற வினைச்சொல்லை கொண்டு முடியாதனால வினையெச்சம் இது. அடுத்த கேள்வி, பயின்றான் இதனுடைய வேர்ச்சொல் பார்த்தோம்னா பயில்.
அடுத்த கேள்வி, உரைத்தான் இதனுடைய வேர்ச்சொல் உரை. சென்றனர் இதனுடைய வேர்ச்சொல் வந்து செல். மகிழ் இதனுடைய வினையாளனை பெயர் மகிழ்ந்தோர், அதான் முக்கியம். எழுது இந்த வேர்ச்சொல்லிருந்து வினையெச்சத்தை உருவாக்குதல் அப்படின்னா எழுதி சென்றான், எழுதிங்கிறது சென்றான் அப்படிங்கிற வினைச்சொல்லை கொண்டு வினைமுற்றை கொண்டு முடிவடைகிறது. அதனால் எழுதிங்கிறது தான் சரியான வினையெச்சம். கற்றார் இதனுடைய வேர்ச்சொல் பார்த்தோம்னா கல். நட இதனுடைய வேர்ச்சொல் நட, இதனுடைய தொழில் பெயர் வந்து நடத்தல், நடவே வந்து வேர்ச்சொல் தான். அதே கேள்வியே அப்படியே அடுத்து கொடுத்துருக்காங்க. நட என்பதன் வினைமுற்று வந்து நடந்தான். அப்போ நடங்கிற வேர்ச்சொல்லோட வினைமுற்று நடந்தான். நடந்தது அப்படிங்கிறது வந்து வினைமுற்றாக வராது. ஏன்னா நடந்ததை விட நடந்தாங்கிறது தான் சரியான வினைமுற்று. நடந்த மாணவன் சொல்லும்பொழுது அது வந்து பெயரெச்சம், நடத்தலுங்கிறது தொழில் பெயர். அடுத்த வேர்ச்சொல் நம்ம ஏற்கனவே தெரியும், கான் அப்படிங்கிறது தான் இதனுடைய தொழில் பெயர் வந்து காணல். காண்தல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கிடையாது, காணுதல்னு வேணால் சொல்லலாம். கான் போட்டு தல்விகுதி சேர்த்ததுனாலே தொழில் பெயர் ஆகணுங்கிறது இலக்கணத்தை நம்ம அப்படியே வச்சு பிடிச்சிடக்கூடாது. தல்விகுதி தான் இருக்குது, இதனுடைய பொருள் என்ன? காணுதல் தான் இருக்கணும். காணுதல் இருந்துச்சுன்னா சரிதான். காணல் அப்படிங்கிறது சரியான தொழில் பெயர். காண்பவன் அப்படின்னா அதை பார்த்துட்டு இருக்கிறவனை பொறுத்த வரைக்கும் அது வந்து காண்பவன், அதுதான் வந்து வினையாளனை பெயர் சேர்ந்துருது. காண்கின்ற அப்படிங்கிறப்போ அது வந்து பெயரெச்சத்தை குறிக்கிறது. அடுத்த கேள்வி, படித்தான் இதனுடைய வேர்ச்சொல் வந்து படி. அடுத்து தொட்டு இதனுடைய வேர்ச்சொல் வந்து தொடு. பயின்றால் இதனுடைய வேர்ச்சொல் வந்து பயில். வருக இதனுடைய வேர்ச்சொல் வந்து வா. சரி இந்த இதனோட வேர்ச்சொல் வந்து வினையெச்சமாக எப்படி மாறுது அப்படின்னா சரிந்து, சரிதல். அப்படியே சரிஞ்சிருச்சுன்னு சொல்கிறோம்ல, சரிதல்ங்கிறது ஒரு தொழிற்பெயர், சரிந்துங்கிறது தான் அதனுடைய வினையெச்சம். மணல் வீடு சரிந்து விழுந்தது அப்படின்னு சொல்கிறோம்ல, விழுந்தது அப்படிங்கிற வந்து வினைமுற்றை கொண்டு இந்த வார்த்தை முடிவடைகிறது. அப்போ சரிந்துங்கிறது தான் சரியான வினையெச்சமாக இருக்க முடியும். வேர்ச்சொல்லின் வழி வினையெச்சத்தை கண்டறிக்கணும்னா பாடு இதனுடைய வினையெச்சம் பார்த்தோம்னா பாடி, பாடி முடித்தால், முடித்தல் அப்படிங்கிறது வந்து ஒரு வினைமுற்று. அடுத்த கேள்வி, தனி என்ற வேர்ச்சொல்லின் வினைமுற்றை கண்டறிகிறதுனா தணிந்தது, அவ்வளோதான். கட்டு இதனுடைய தொழிற்பெயர் வந்து கட்டுதல். வாழ் என்ற வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் வந்து வாழ்க்கை, அப்படிதான். வாழிய அப்படிங்கிறது வந்து ஒரு வேங்கல் வினைமுற்று, இதனுடைய வேர்ச்சொல் வந்து வாழ். ஈகலான் அப்படின்னா இதனுடைய வினைமுற்றின் வேர்ச்சொல் பார்த்தோம்னா ஈ. ஈங்கிறது ஈனதலை குறிக்கிறது தான், அது ஓரெழுத்து ஒரு மொழியைச் சேர்ந்தது. அடுத்து உறங்கினால் என்பதன் வேர்ச்சொல் வந்து உறங்கு. அடுத்த கேள்வி, பார் இதனுடைய வேர்ச்சொல் வந்து பார்த்தோம்னா இதனுடைய வினையாளனின் பெயரை பொறுத்த வரைக்கும் பார்த்தவன். 10 பேர்த்தில் உன்னை பார்த்தவன் யாருன்னு சொல்லும்பொழுது நீ கை காமிக்கிறீங்களே, உன்னை பார்த்ததால தான் அவன் வந்து மாட்டிக்கிட்டான், அதனால் உன்னை பார்த்தது காரணமாக தான் வினையாளனின் பெயராக மாறுது. அடுத்த கேள்வி, வேர்ச்சொல்லை கொண்டு வினைச்சை தருக. மறுபடியும் தா, தந்து, தந்து உதவினான். உதவுதல் அப்படிங்கிறது வந்து ஒரு வினைமுற்று. தந்து உதவினான் அப்படிங்கும்பொழுது தா இதனுடைய வேர்ச்சொல்லிருந்து தந்து தான் சரியான வினையெச்சம். அடுத்த கேள்வி, தொழில் பெயரை தேர்ந்தெடுக்க. வாழ், வாழிலிருந்து வாழ்க்கை என்பதுதான் சரியான தொழில் பெயர்.
வந்தான் என்பதன் வேர்ச்சொல் வந்து வா. வந்தனன் எப்படி அதனுடைய வேர்ச்சொல்லும் வா தான். கொல்லாமை என்பதன் ethirmarai தொழில் பெயரிலிருந்து வேர்ச்சொல்லை கண்டறிக. நமக்கு தேவை வந்து வேர்ச்சொல் தான், கொல். அடுத்த கேள்வி, படி என்ற வேர்ச்சொல்லிருந்து தொழில் பெயரை உருவாக்குதல் வந்து படித்தல். அடுத்த கேள்வி, வாழ் என்ற வேர்ச்சொல்லிருந்து தொழில் பெயரை உருவாக்குதல் வாழ்க்கை தான். வாழ்தல் அப்படிங்கிறது வந்து ஒரு தொழில் பெயர் தான். ஆனால் வாழ்க்கை அப்படிங்கிறது மிகச் சரியான ஒரு உதாரணமாக இருக்க முடியும். அடுத்த கேள்வி, வேர்ச்சொல்லிருந்து வினைமுற்றை உருவாக்குக. பெரு இதனுடைய வினைமுற்று வந்து பெற்றால் என்பதுதான் சரி. பெருகுங்கிறது வெங்கல் வினைமுற்று, பேருங்கிறது வந்து பெறுதலோட திரிபு. பெற்று அப்படிங்கிறது பெற்று சென்றால் அப்படிங்கிறப்போ அது வந்து ஒரு வினையெச்சம். பெரும் பேறு பெற்றேன் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த பேருங்கிறது வந்து ஒரு திரிபு அது. அடுத்த கேள்வி, சிரி அப்படின்னா இதனுடைய வேர்ச்சொல் வந்து வினையெச்சத்தை பொறுத்த வரைக்கும் சிரித்து. உன் என்ற வேர்ச்சொல்லின் வினையெச்ச வடிவம் வந்து உண்டு. வாழ்க்கை என்பதன் வேர்ச்சொல் வந்து வாழ். துய்ப்பது இதனுடைய வேர்ச்சொல்லை தேர்வு செய்க அப்படின்னா துய். பயின்றால் இதனுடைய வேர்ச்சொல் வந்து பயில். நடத்தல் இதனுடைய வேர்ச்சொல் வந்து நட. போட்டேன் இதனுடைய வேர்ச்சொல் வந்து போடு. இங்கே வந்து போ அப்படின்னு கூட ஒரு வேர்ச்சொல் இருக்குது. ஆனால் போட்டேங்கிறதுக்கும் போ அப்படிங்கிறதுக்கும் வேர்ச்சொல் வராது. ஏன்னா போ அப்படிங்கிறது உங்கள் செல்லுன்னு கட்டளையிடுற ஒரு வாக்கியம். போனேன் அப்படின்னு வேணால் சொல்லலாம், போனால் அப்படின்னா சொல்லலாம், போகும் அப்படின்னு வேணால் அதுலேருந்து வார்த்தைகள் உருவாக்கலாம் மொழியே. போட்டேன்னு சொல்லும்பொழுது இந்த வார்த்தை கொடுக்கக்கூடிய விளக்கம், இந்த வார்த்தை சொல்லுக்கான பொருள், அதுலேருந்து வேர்ச்சொல் தான் போடுன்னு வர முடியும். அதனால் போக்கும் போடுக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுக்கங்க. ரெண்டு வேர்ச்சொல்லுக்கும் வெவ்வேறு வகையில் பொருள் இருக்குது. அடுத்த கேள்வி, ஓடு என்ற வேர்ச்சொல்லிருந்து வினைமுற்றை தேர்ந்தெடுக அப்படின்னா ஓடினான் அப்படிங்கிறது சரியான வினைமுற்று. படி என்ன வேர்ச்சொல்லிருந்து வினையெச்சத்தை பொறுத்த வரைக்கும் படித்து. கான் என்பதன் வினைமுற்று, கான்கிறது வந்து ஒரு வேர்ச்சொல், இதனோட வினைமுற்று வந்து கண்டேன். வருதல் அப்படிங்கிறதனுடைய வேர்ச்சொல் வந்து வா. அடுத்த கேள்வி, பாடு இதனுடைய வினையாலயம் பெயர் பாடியவள். பாட்டை பாடுறதுனால தான் அவள் பாடியவளாகிறாள். கேள் என்பதன் வினைமுற்று வந்து கேட்டான். கொடு என்பதன் வினையாலயம் பெயர் பொறுத்த வரைக்கும் கொடுத்தார். கொடுத்தோரும் வந்து கொடுத்ததுனால வந்து தான் கொடுத்தோர் வர போகிறாங்க. இது வந்து ஒரு வினையாலயம் பெயர் தான். கொடுத்த கொடுத்து வேணால் நமக்கு இருக்கலாம். கொடுத்த கொடுத்த வள்ளலுங்கிற பொழுது பெயரெச்சமாகவும், கொடுத்து சென்றான்ங்கிறப்ப வினையச்சமாகவும் இருக்கும். கொடுத்தாருங்கிறது சரியான வினையாலயம் பெயர். கொடுத்தோருமே எனக்கு தெரிஞ்ச சரியான வினையாலயம் பெயராக தான் இருக்குது. அடுத்த கேள்வி, கண்டால் அப்படிங்கிறதனுடைய வேர்ச்சொல் வந்து கான். அரியேன் இதனுடைய வேர்ச்சொல் வந்து அரி. அரியன்கிறத வந்து எதிர்மறையில் இருக்கலாம், ஆனால் நமக்கு தேவை வேர்ச்சொல் தான் அரி. படித்தவர் என்ற வினையாலயம் பெயர் நமக்கு தெரியும். இதனுடைய வேர்ச்சொல் பொறுத்த வரைக்கும் படி. அடுத்த கேள்வி, நின்றான் என்பதன் வேர்ச்சொல் வந்து கண்டுபிடிக்க நில். சுடுதல் இதனுடைய வேர்ச்சொல் வந்து சுடு. வந்தான் இதனுடைய வேர்ச்சொல் வந்து வா.
தா என்னும் வேர்ச்சொல்லிருந்து வினையெச்சம் தரும் சொல் எது அப்படின்னா தந்து, உதவினான் அப்படின்னு சொல்கிறோம்ல, உதவுதல் அப்படிங்கிற அந்த உதவினான் அப்படிங்கிற அந்த வினைமுற்றை கொண்டு முடிவது தான் தந்துங்கிறது வினையெச்சம். பாடு என்பதன் பெயரெச்சத்தை தேர்க அப்படிங்கிறபோது பாடிய அப்படிங்கிறது சரியாக வரும். அடுத்த கேள்வி, தா இந்த வேர்ச்சொல்லிருந்து வினையாலணையும் பெயர் உருவாக்கணும்னா தந்தவர் அப்படின்னு வரும். வாழ்க்கை என்பதன் வேர்ச்சொல் வந்து வாழ். தந்தான் என்னுடைய வேர்ச்சொல் வந்து தா. கேட்டனன் என்னுடைய வேர்ச்சொல் வந்து கேள். பார்த்தான் இதனுடைய வேர்ச்சொல் வந்து பார். நட இதனுடைய வந்து தொழில் பெயர் வந்து நடத்தல். தா இதனுடைய வினையெச்சம் பொறுத்த வரைக்கும் தந்து. ஏற்கனவே நம்ம வந்து இதுக்கு உதாரணம் நம்ம பார்த்துருக்குறோம். கொடு என்பதன் வினையெச்சம் வந்து கொடுத்து, கொடுத்து உதவினான். உதவுதல் அப்படிங்கிறது உதவினான் அப்படிங்கிறது வந்து ஒரு வினைமுற்று. வினைமுற்றை கொண்டு சொல்லி முடியும் சொல்லி தானே வினையெச்சம்னு சொல்கிறோம். இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் கலெக்ஷனை பார்க்கும்பொழுது உங்களுக்கு குழப்பமே இல்லாமல் எது வினைமுற்று, எது வினையெச்சம், எது பெயரெச்சம், எது ethirmarai peyarecham, எது வினையாலணையும் பெயர், இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப கிளியர் கட்டாக தெரிஞ்சிடும். தெளிவாக உங்களால் புரிஞ்சிக்க முடியும். வேர்ச்சொல்லில் தொழிற்பெயர் காண்க. கான் இதனுடைய தொழிற்பெயர் பார்த்தோம்னா காணல் அப்படிங்கிறதான். வென்றார் இதனுடைய வேர்ச்சொல் பொறுத்த வரைக்கும் வெல். வந்தவர் இதனுடைய வேர்ச்சொல் பொறுத்த வரைக்கும் வா. வருகிறானோட வேர்ச்சொல்லும் வா தான். சரி, இதோட வந்து இந்த இரண்டாம் பாகத்தை நம்ம முடிச்சுக்கலாம். இதற்கு அடுத்து இன்னும் எப்படியும் ஒரு 2 பாகம் வரும். இது எல்லாமே வந்து நீங்கள் வந்து ஒரு பயிற்சிக்காக தான் நீங்கள் பயன்படுத்த போகிறீங்க. உங்களுக்கு கிட்டத்தட்ட இந்த 2 பாகத்திலேயே ஓரளவுக்கு தெளிவு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் வேறு யாராவது குழப்பமான கேள்விகள் இருக்கா அப்படின்னு நம்ம இன்னும் போக போக பார்த்தா தான் தெரியும். பெரும்பாலும் இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. இருந்தாலும் இதை வந்து ஒரு பயிற்சியாக அப்படி நீங்கள் ஒரு போகிற போக்கில் உங்களோட ஓய்வு நேரத்தில் வந்து நீங்கள் ஒரு ஆடியோ வடிவில் கேட்டுட்டிங்கன்னா கூட தெளிவாக ஒரு விஷயம் உங்களுக்கு புரியும். ஒரு சாப்டர் எடுத்தாச்சு, ஒரு தலைப்பு எடுத்தாச்சு, அதை முழுமையாக பார்த்தா தான் ஏதாவது ஒரு இதுக்குள்ளே வந்து இப்போ இது வரைக்கும் பார்த்த கேள்விகள் இல்லாமல் வேறு ஏதாவது வந்து ஒரு வித்தியாசமான கேள்விகள் கூட உள்ளே இருக்கலாம். அதனால் அதையும் நம்ம மிஸ் பண்ணாமல் பார்க்கணும். தொடர்ந்து இணைந்திருங்கள். வீடியோ Subscribe பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வெற்றி பெறும் வரை விடாமல் தொடர்வோம். நன்றி, வணக்கம்.